கூட்டமைப்புன்னு வச்சுக்கிட்டா அந்த விதியை மாறாதவர். உரிமைகளை கேட்பாங்க, ஆனால் ஒத்து போயிடுவார். பேசி சரி பண்ண ஒத்து போயிடுவார். அப்படி ஒரு ஒற்றுமையை, தமிழ ஒற்றுமைக்காக பாடுபடுகிற ஆகிய தலைவர் என் உயிர் தம்பி திருமா அவர்களே, என் அருமை சகோதரர், நான் கூட பிறக்கல, அவ்வளோதான். தமிழ் சினிமாவில் எவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள்லாம் படம் எடுத்தாங்க. ஐம்பது படம் நூறு படம் எடுத்தவங்கெல்லாம் இருக்காங்க. பட் அவங்கெல்லாம் இப்போ இல்லை. என்னுடைய சகோதரர் எஸ் தானு, கலைப்புலி தானு, கஷ்டப்பட்ட காலத்திலும் சரி இன்ன வரைக்கும் இன்னைக்கு சினிமா ரொம்ப சிரமத்தில் இருக்கு, ரொம்ப சிக்கல்ல இருக்கு. அந்த காலத்திலே ஒரு அற்புதமான படங்களை திட்டமிட்டு, திட்டமிடுதல், செயல்படுதல், வெற்றி பெறுதல், அதே கொள்கையாக வச்சிருக்கிற என்னோட கலைப்புலி எஸ் தான் அவர்கள். அதுக்கடுத்து என் தம்பி ராதாகிருஷ்ணன், அருமை தம்பி, லைக்கா கம்பெனியை பாதுகாத்து கொண்டிருக்கிற தமிழ் மாறன், நான் வருக வருக என வரவேற்று வாழ்த்தி ஒரு முக்கால் மணி நேரம் பேசலான்னு பார்க்குறேன். இப்போ எட்டே கால் ஆயிடுச்சு. ஒரு முக்கால் மணி நேரம், ஒரு நிமிஷம் குறைஞ்சா கூட என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா இப்போ எட்டே கால் ஆச்சா, இப்போ பேச ஆரம்பித்தா எல்லாரும் பத்தரை மணிக்கு தான் வீட்டுக்கு போவீங்க. இது திருமா தொல் திருமாவளவன் மேடை. அவர் இருக்கும்போது நம்ம யாரும் அதிகம் பேசக்கூடாது. என்ன தவிர நெல்லை பாய்ஸ் ட்ரெய்லர் பார்த்தோம், சிறப்பாக இருந்தது. இளைஞர்கள் கூட்டம், டைரக்டர் நல்லா வேலை வாங்கியிருக்கீங்க. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல அந்த சின்ன காட்சிகள் நல்லாவே இருந்தது. நண்பர்கள் காதல், வீரம், ரவுடிசம், கொலை கொள்ளை எல்லாமே நிறையா பண்ணியிருந்தார். டைரக்டர் கமல் சிறப்பாக பண்ணதால தான், டைரக்டரோட ஒத்துழைத்தா, ப்ரொடியூசரோட ஒத்துழைத்ததால் தான் இன்னைக்கு ப்ரொடியூசர் அவரை இங்கே வாழ்த்தினார். இந்த படத்தின் தயாரிப்பாளர் தம்பி வி ராஜா, அற்புதமான பையன். அதாவது நம்ம பெற நான் பெறாத ஒரு பிள்ளை, அன்பு செலுத்தின அப்படி தவறுகளை தட்டி கேட்கற தயங்கவே மாட்டான். அதில் ஒரு ஜூனியர் திருமாவளவன் யார் தப்பு செஞ்சாலும் சரி, அது வாட்ஸ்அப்பில் விட்டான்னு வச்சுக்க திட்டி திட்டுவான் எல்லாரையும். அவனை கண்டா பயப்படுவாங்க நிறைய பேர். அவன் என்னை பார்த்து பயப்படுவான், ஏன்னா எனக்கு ஜூனியர். இன்னும் நான் ஒரு வேண்டுகோள் வச்சான், எங்கள் கலைப்புலி தானுக்கு சினிமா உலகம் ஒரு பாராட்டு தெரிவிக்கணும்னு. தானை ஏற்றுக்கொள்ளாத ஒன்றே வேண்டுகோளை வச்சிருக்கான். தானே விருப்பத்தை இப்படி திருப்பிடுவார், நம்ம பேசவே முடியாது. உண்மையா பாராட்டுவோம். ஏன்னா இந்த சினிமா சிரமத்தில் ஒவ்வொரு படத்தையும் வெற்றி படமாக எடுத்துக்கிட்டு இருக்க ஒரு அற்புதமான ஒரு தயாரிப்பாளர். அவரை போல சிலரா சிலரால் தான் இன்னைக்கு சினிமா நிமிர்ந்து நிற்குதுன்னா தான் ஒரு பெரிய காரணம். இப்போ ஒரே ஆள் பத்து படம் வேல்ஸ் இன்டர்நேஷனல், அப்புறம் நம்ம லைக்கா லைக்கா படம் நல்ல பெரிய படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏஜிஎஸ் மீதி யாராவது நினச்சி பாருங்க, இன்னும் சிலர் இருக்காங்க இருக்காங்க ஆனால் சொல்லுகிற அளவுக்கு யாரும் இல்லை. சினிமாவோட சிரமப்படுது. ஆனால் திட்டமிட்டு செஞ்சால் வெற்றி படம். மக்கள் நல்ல படங்களை பார்க்குறாங்க. சின்ன படம் ஹீரோ பெரிய ஹீரோ சின்ன ஹீரோ பார்க்கறது இல்லை. கதை இருக்கா, அதை ஒழுங்கா எடுத்து சமுதாயத்துக்கு சொல்லியிருக்காங்களா, அந்த படத்தை இன்னைக்கு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. கடந்த ஒரு வருஷத்துல சின்ன படங்கள் நிறைய வெற்றி பெற்று, அதனால் இந்த படமும் நெல்லை பாய்ஸ் ஒரு வெற்றி படமாக அமையும்.